முருகா உன்னருள். செந்தில் வேலா செந்தில் வேலா முகம் காட்டவா, எங்கள் வேதனை தீர்க்க வேதனை தீர்க்க அருளோடு வா. என் கற்பனை எல்லாம் அது உன்னோடுதானா, அது பாட்டோடுதானா, என் வீட்டோடுதானா, நாள்தோறும் பாட அருள் கொடுப்பானா. செந்தில் வேலா செந்தில் வேலா முகம் காட்டவா, எங்கள் வேதனை தீர்க்க வேதனை தீர்க்க அருளோடுவா. இளையான்குடியில் அன்னதானம் போட வைத்ததம்மா, அந்த அருளோடு வந்து எங்களுக்கு வேதனை தீர்ந்ததம்மா. இளையான்குடியில் அன்னதானம் போட வைத்ததம்மா, அந்த அருளோடு வந்து எங்களுக்கு வேதனை தீர்ந்ததம்மா. கோவிலாய் உன்னிடம் வந்து குறைகளை சொல்ல வந்தோம், எங்களின் குறைகளை கேட்டு உன்முகம் அருளை காட்டும். மயில் மீது ஏறியே இப்போது வரவில்லை, சங்கடங்கள் தீர்க்கின்ற சண்முகன் ஏன் வல்லை. உலகமெல்லாம் சுற்றியதால் உனக்கு மாங்கனி கிடைக்கவில்லை. செந்தில் வேலா செந்தில் வேலா முகம் காட்டவா, எங்கள் வேதனை தீர்க்க வேதனை தீர்க்க அருளோடுவா. என் கற்பனை எல்லாம் அது உன்னோடுதானா, அது பாட்டோடுதானா, என் வீட்டோடுதானா, நாள்தோறும் பாட அருள் கொடுப்பானா. செந்தில் வேலா செந்தில் வேலா முகம் காட்டவா, எங்கள் வேதனை தீர்க்க வேதனை தீர்க்க அருளோடுவா. பாத யாத்திரை நடக்கும் பக்தர்கள் கால்கள் வலிக்குதையா, பாதம் நோக வேதனை மறந்து முகம் பார்க்க துடிக்குதையா. பாத யாத்திரை நடக்கும் பக்தர்கள் கால்கள் வலிக்குதையா, பாதம் நோக வேதனை மறந்து முகம் பார்க்க துடிக்குதையா. பச்சை வேட்டி அணிந்தால் தானே விரதங்கள் இருக்கத் தோணும், இரவு பகல் நடந்தால் தானே திருமுருகன் அருளை நாடும். சரணகோசம் அரோகரா சொல்லாத ஆள் இல்லை, சொல்லிய பின் அருளை அள்ளி தராத முருகன் இல்லை. கவலை இல்லா மனமே இது அரோகரா அரோகரா சொல்லுது. செந்தில் வேலா செந்தில் வேலா முகம் காட்டவா, எங்கள் வேதனை தீர்க்க வேதனை தீர்க்க அருளோடுவா. என் கற்பனை எல்லாம் அது உன்னோடுதானா, அது பாட்டோடுதானா என் வீட்டோடுதானா, நாள்தோறும் பாட அருள் கொடுப்பானா. செந்தில் வேலா செந்தில் வேலா முகம் காட்டவா, எங்கள் வேதனை தீர்க்க வேதனை தீர்க்க அருளோடுவா. முருகாச்சரணம்.